So guys, welcome back. So நம்ம இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா sololeveling வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம chapter eighty six வந்து பார்க்கலாம். ஸோ எயிட்டி ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் மேலே ஒருத்தன் சவாரி செஞ்சுட்டு வந்திருப்பான். அவன் தான் வந்து பாரான்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருப்பான் இல்லையா, அவனை தான் நம்ம ஹீரோ வந்து போட்டு தள்ளணும்னு பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ அதுதான் இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ப்ளஸ் வந்து அவனுடைய பிளட் டெஸ்ட் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஈசலை வந்து பார்த்திங்கன்னா பயம்புத்துடுது. ஏன்னா வந்து ஈசல் வந்து பார்த்திங்கன்னா லோ லெவல் தானே, நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா சென்ஸ் பண்ணிடுறாரு. ஸோ பிளட் லஸ்ட்டோடைய எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஸோ பிளட் லஸ்ட்டோடைய இது வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிக்க முடியுது அப்படின்ட்டு. ஸோ ஈசாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து பார்க்குறான் இந்த பாரன், the king of டீமன்ஸை. அது இல்லாமல் நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராகன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொல்லை கொடுக்க வேண்டிய விஷயமா இது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பறக்குதுல்ல இது, நம்ம சோல்ஜர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் இருக்கிறாங்க. ஸோ கொல்றது கொஞ்சம் கஷ்டன்றதுனால தான் யோசிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து இங்கே ரெண்டு க்ரீச்சர் தான் வந்து உயிரோட இருக்குது, இந்த டீமன்ஸ் இல்லாத ஒன்று வந்து இந்த வைவன் இவன் வச்சுருக்கான் இல்லையா அந்த ட்ராகன், ரெண்டாவது வந்து ஈசாவுடைய அந்த குதிரை. ஸோ இது மட்டும் தான் வந்து இது வரைக்கும் பார்த்தாலே வந்து டீமன் இல்லாத ஒரு மிருகம் போல். ஸோ பேசிகிட்டே இருக்கும்போது இந்த பாரான்னு சொல்லி பறந்து போயிட்டு என்ன பண்ணுறான், அந்த ஹெல் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய ஆர்மிக்கு வந்து பேர் வச்சிருப்பான் போல். எல்லாரையுமே வந்து எழுப்பி கூப்பிட்டு வந்துட்டான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் பேர் வெளியே வராங்க. அதே மாதிரி இதில் வந்து நைட்ஸ் வெளியே வராங்க, ஜென்ரல்ஸ் வெளியே வராங்க, ப்ளஸ் வந்து நார்மல் சோல்ஜர்ஸு. ஸோ ஹீரோ வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட வந்து கம்மியான பேர் தான் இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து நம்ம ஹீரோ வந்து இந்த டிராகனை வந்து எழுப்ப முடியலை. இது வந்து நான் லிவிங் க்ரீச்சர், ஐ மீன் நான் டீமன்றனால லிவிங் க்ரீச்சர் தான், நான் டீமன். ஏன்னா நம்ம ஹீரோவால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீமன்ஸில் வந்து ஷேடோ ஆர்மியால் சேர்த்துக்க முடியல போல், அதனால தான் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாமல் வச்சிருக்கிறாரு. அதுதான் வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருப்பார் இல்லையா, அதுதான். ஸோ இப்போ இந்த டிராகன் வந்து சேர்த்துக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வச்சுன்னு ஆறுதல் ஆடுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேடல் வந்து பிகின் ஆகுது. ஸோ இப்போ சண்டை காட்சி வந்து அருமையாக இருக்குது. இவங்களை வந்து சுற்றி சுற்றி போட்டுறாங்க. ஈசாக்கு வந்து ஒரே பயம் எடுத்து என்ன சார் பண்ணுறது என்ன சார் பண்ணுறதுன்ட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ மொத்தமே வந்து சுற்று போடுற போட்டுருச்சு. கரெக்டாக நம்ம ஹீரோவுமே வந்து பார்த்திங்கன்னா ஷேடோ மோனார்க் வந்து அந்த ஷேடோ டொமைனுமே வந்து எழுப்பிட்டார். ஸோ மொத்த சோல்ஜர்ஸுமே வந்து ஒத்தொத்தனா ஒத்தனா கொண்டுகிட்டே வந்து வெளியே வராங்க. நம்ம இக்ரிஸ் கமாண்டருமே வெளியே வராரு, டேங்க்கு, டஸ்க்கு, அப்புறம் வந்து அயானு எல்லாருமே வந்து வெளியே வர்றாங்க. ஸோ இப்போ ஈசாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியல. ஏன்னா வந்து நான் இத்தனை ஃப்ளோர் இவன் கூட வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன், ஆனால் வந்து இவனால் வந்து இந்த அளவுக்கு இன்டென்ஷன் ஃபைட்டை வந்து போட முடியும்னு சொல்லி நம்ம இதை விட்டு நம்ம காமிக்கவே இல்லையே, ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து வெறித்தனமாக வந்து சண்டை போடுறான்பா இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈசாக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஸ் வருது. இந்த பாரா இருக்கான் இல்லையா, அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீமன் கேசலோடைய தலைவன், எல்லா ஹையராக்கிலையுமே அவன் தான் டாப்பு, கமாண்டும் கூட. ஜின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு இன்வேடர் கொல்றதுக்காக வந்து வந்திருக்கான். நான் இந்த சைடு இப்போ வந்து எந்த சைடு எடுக்கிறதுன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. பாரான் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான் இல்லையா, அவன் வந்து ஏதோ பெரிய ஒரு லைட்னிங் பால் மாதிரி வந்து யூஸ் பண்ணுறான். ஸோ அது வந்து ஆர்டினரி பால் கிடையாது, நம்ம ஹீரோக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ ஈசா வந்து கவர் பண்ணுறாரு. ப்ளஸ் வந்து இதை வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டான்னா மொத்தம் நம்ம ஷேடோஸ் ஆர்மி வந்து போயிடும், என்னுடைய மானவமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும், இந்த அட்டாக் வந்து நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை டிஃபீட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, இம்யூனிட்டி ஈசாக்கு வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு போல். மேலே போயிட்டு அந்த வ அந்த டிராகனுடைய ரெக்கையை வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்ட்டு போகிறான். நம்ம பாரான் வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்திட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணிடுறான். நம்ம ஹீரோ அங்கேருந்து வந்து கீழே வரான். ஸோ ஹண்ட்ரட் ஃபோர் சும்மா கிடையாது பாஸோட எனர்ஜி. நம்ம ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் தெரியுது. ப்ளஸ் வந்து வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கிறான். பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ண வரான். ஹீரோ தப்பிச்சுக்கிச்சு ஆனால் போகலான்னு பார்க்குறான். பட் முடியல, அட்டாக்குமே வந்து கிட்ட நெருங்குது. கடைசியில் கீழே இருந்து ஒரு ஃபயர் பவர் நம்ம அந்த பாரானுடைய அட்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் பண்ணுது. யாருன்னு பார்த்தா நம்ம டஸ்க்கு தான் வந்து ஃபயர் மேஜ் ஃபயர் அட்டாக் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து நல்ல வேலை நான் ஆர்ப் ஆஃப் எவரைஸை வந்து பார்த்திங்கன்னா டஸ்க்கு கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃபயர் பவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டாக்கை வந்து தாண்டி நேராக போயிட்டு அந்த டிராகனை வந்து அட்டாக் பண்ணிடுது. ஸோ அங்கேருந்து டிராகனும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்தது. வீழ்ந்ததுமே நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பாரான் முன்னாடி போயிட்டு நல்ல வழியாக உன்னை வந்து கொண்டு வந்துட்டேன் கீழே, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கழுத்து வலிச்சுட்டே இருந்துச்சு உன்னை மேலே பார்க்கறதுக்குன்னு சொல்கிறாப்புல. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தெரியுது அது மேலே பறந்துக்கிட்டு இருந்தால் நம்ம ஹீரோவை மேலே கொண்டு போகிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து ஏரியல் வைஸில் வந்து நம்ம ஹீரோ வீக்காக இருந்திருக்காருப்பா, அப்படி தான் இது வரைக்கும் தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம பாரான் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக வரான். இங்கேயே தொடரும்னு போட்டு முடிச்சிட்டாங்க, நான் எதுவும் பண்ண முடியாது.